வீடு கட்டுங்க, வீடு கட்டுங்க. அது ஒரு பாப்பா வேற ஆடுது. சூப்பர்மா, சூப்பர்மா, சூப்பர். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அருமையா பண்ணீங்கப்பா, அருமையா பண்ணீங்க, அருமையா பண்ணீங்க. உங்களுக்கு குழந்தைங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செய்வது என்னுடைய வேலை. குழந்தைங்களுக்கு சிப்காட் போன்ற இடத்த, இப்ப குழந்தைங்க படித்த இளம் நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க. ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நம்ம தன்னம்பிக்கையா பொருளாதார சுதந்திரத்தோடு வாழலாம். அதற்கான விஷயத்தையும் நான் கண்டிப்பா கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ராமநகர் சிலம்ப பள்ளிக்கூடம் அருமையாக பண்ணீங்க. குழந்தைங்களுக்கு வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். கலைத்தாய் சிலம்பமா? Super, super. என் பொண்ணுங்க 3 பேரும் சிலம்பம் ஆடுவாங்க தெரியுமா? அது 3 பேரும் சிலம்பம் ஆடுவாங்க. என் பெரிய பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு எல்லாம் நல்ல வீடு கட்டுறது, அது வீடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, இப்படி இப்படி போய் அந்த நெருப்பு சிலம்பம் எல்லாமே பண்ணுவாங்க. நீங்களும் சூப்பரா பண்றீங்க, வாழ்த்துக்கள் தான் சொல்றேன். அதே போல நம் பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக நம்ம வாழறோம், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு. அந்த ஒரு விஷயம் தான் எனக்கும். நான் உங்க வீட்டு பெண்ணா கேட்கறதுல ஒண்ணுதான், மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு போட்டு என்னை வந்து ஜெயிக்க வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்பதான் நம்ம டெல்லியில போய் பேசலாம், பிரதமர் கிட்டே போய் நம்ம குறைகளை சொல்லி தண்ணியோ வேலை வாய்ப்போ எல்லாமே வாங்கி கொண்டு வரலாம். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்ன மாம்பழம், தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி அதை கொண்டு வந்த சின்ன மாம்பழம், மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை கொண்டு வந்த சின்ன மாம்பழம், இன்னும் நல்ல நல்ல திட்டங்களை கையில் வச்சிருக்கோம். வாய்ப்பு ஒண்ணுதான் கேட்கிறோம், நீங்க எல்லாம் மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக நம் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு நான் வந்து 100% உழைப்பேன் என்று கூறிக்கொள்கின்றேன். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மறக்காதீங்க மாம்பழ சின்னம்.